சிறுதானிய உணவு திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் இருபத்தாறு இருபத்தேழு ஆகிய தேதிகளில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடைபெற்றுச்சு சிறுதானிய திருவிழா. இந்த திருவிழாவோட சிறப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் நாள் வந்து மதுரைமுத்து அவர்களின் சிறப்பு பட்டிமன்றம் வந்து நடைபெற்றுச்சு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறுதானிய உணவுகள் அதிகம் பயன்படுத்துவது நகரத்திலா கிராமத்திலான்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பில் பேசியிருந்தாங்க. அதில் மதுரைமுத்து அவர்கள் மிகவும் சிறப்பாக பேசியிருந்தார். அவரோட நகைச்சுவை கலந்த சிந்தனை துளிகள் இதோ உங்களுக்காக, பார்த்து மகிழுங்கள்.
அருமையான ஒரு புண்ணிய பூமியில் இந்த உணவு திருவிழாவை இவ்வளவு அழகாக ரம்மியமாக இரண்டு நாள்களாக தொடங்கி மக்களுக்கு ஒரு, அதாவது குழந்தைகளுக்கெல்லாம் லீவ் விட்ட நேரத்தில் அவங்களுடைய மகிழ்ச்சி மகிழ்ச்சியை இரட்டி பார்க்கறதுக்காக இப்படி அழகான நிகழ்வு ஏற்பாடு பண்ணியிருக்காக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் அனைவருக்கும் நன்றி சொல்லணும். இன்னும் பெருமக்கள் நிறையா இருக்காங்க. அதெல்லாம் போக இந்த நிகழ்ச்சிக்கு முக்கியமானவர்கள் அந்த உபயதார பெருமக்கள். அவங்க இல்லைன்னா நம்மளாம் இவ்வளவு எளிமையாக அந்த நிகழ்ச்சியை கொண்டு செல்வது கஷ்டம். இந்த அளவுக்கு பொருளாதார உதவிகளை வழங்கி நம்மெல்லாம் மகிழ்ச்சிப்படுத்தி நாம் மட்டும் தனக்காக வாழ்வது இன்பம், பிறருக்காக வாழ்வது பேரின்பம் அப்படின்வாங்க. அந்த நிகழ்ச்சி உபயதாரருக்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக நாங்கள் ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறோம். உங்களுக்கான நேரம் அறுசுவை விருந்தும் நகைச்சுவை விருந்தும். நகைச்சுவை விருந்துன்னா ஒரு ஆள் ம் நீங்கள் நகைச்சுவை பண்ணிட்டாலும் அப்படின்லாம் சொல்ல வேணாம். நாங்கள் முயற்சிகள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு தான் பதினெட்டு வருஷம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நீங்கள்லாம் என்ன செய்யணும்னா இந்த நிகழ்வு நல்லா ரசிங்க. எவ்வளோ நேரம் பேச போகிறோம் அப்படின்றது நீங்கள் ரசிக்கிற பொறுத்து. எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்கு. உங்கள் கையில் தான் இருக்குன்னா என்ன அர்த்தம்? ஆமாம், நீங்கள் மோதிரத்தை பார்த்துக்கிட்டு ஆமாம் இந்த வாரம் தான் அடை வைக்கணும் அப்படின்னு அந்த அர்த்தம் கிடையாது. கையில் இருக்குன்னா கை தட்டணும். இருக்கையிலும் இருக்கணும், உங்கள் இரு கையிலும் இருக்கணும். பிச்சைபுரம் டைலாக் சில நேரம் எங்களை லேசாக நினைக்காதீங்க. எந்த மாதிரிலேருந்து வந்திருக்கேன் உலர்த்தி போயிடுவான்னு நினைக்கிறாங்க. நல்லா அழகாக பேசுவோம். அது நீங்கள் ரசிக்கிற பொறுத்தான். தாய் குலங்கள், குழந்தைகள் எல்லாரும் உட்காந்து ஒரு நடமாடும் இடத்துல கூட இப்படி உட்கார்ந்து ரசிக்கிறது ஒரு அழகு. அதனால இவங்கெல்லாம் வெவ்வேறு பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய பேச்சாளர். அந்த பேச்சாளருக்கு இவ்வளவு களைப்பு. நானாவது மதுரை, இவங்க என்னையும் தாண்டி அந்த அம்மாலாம் எங்கேருந்து வந்திருக்கு அதுக்கே தெரியலப்பா. திருநெல்வேலி எங்கிட்ட வந்து ஒரு பஸ்ஸில் மகளிர் பேருந்தில் வந்தேன் சார், டிக்கெட் எடுக்காமல் வரணும்னு சொல்லி காலை அஞ்சு மணி கிளம்பி இப்போ தான் சார் வந்தேன். ஆமாம், இந்த நாற்பத்தி மூணு ரூபாய் மிச்சப்படுத்துறதுக்கு நாக்கு தள்ளி போய் அந்த அம்மா வந்திருக்கு. அதே போல் அருமை தம்பிகள் நல்ல அழகாக பேசக்கூடியவர், அதான் எல்லாமே அழகாக பேசக்கூடியவர், நல்ல மேடைகளை நிறையா மேடைகளை கண்டவர்கள். தலைப்புமே ரொம்ப எளிமையான தலைப்பாக தான் உங்களுக்காக அவங்களே வச்சிருக்காங்க. ரொம்ப எளிமையான தலைப்பு, சிறுதானிய உணவுகளும் ஆரோக்கியமும் அதிகம் இருப்பது கிராமத்திலா நகரத்திலா. தலைப்பை பார்க்கும்போது ம் ஏற்கனவே நிறைய பேசினதானே பேச்சு தலைப்பு தான் அப்படி இருக்குமே ஒழிய பேச போற ஆட்களும் அப்படியே தான் இருப்பாங்கன்னு நினைக்கக்கூடாது.
அழகாக அதுக்கு ஒவ்வொரு கருத்துகளுக்கும் நீங்க உள்வாங்கி ரசித்து அவங்களை உற்சாகப்படுத்தணும். நல்ல நகைச்சுவை சொல்லும்போது மனசு விட்டு மகிழ்ச்சியா இருக்கும். ஏன்னா உலகத்திலே நூத்தி இருபது நாடுகளுக்கிடையே ஒரு போட்டி நடந்தது. போட்டி மட்டும் இல்லை, சிறந்த உணவு எது அப்படின்னு சொல்லி நூத்தி இருபது நாடுகளில் அகல்யா என்ற ஒரு பெண் ஆராய்ச்சி செய்து உடலுக்கு உபாதை இல்லாத ஒரு உணவு அப்படின்ட்டு நூத்தி இருபது நாடுகளில் கால்குலேஷன் பண்ணி கடைசியாக அந்த இளம் பெண், அந்த விஞ்ஞானியாக இருக்கக்கூடிய ஒரு உளவியல் அதிகாரியாக இருக்கக்கூடிய அவங்க தேர்ந்தெடுத்தது எது தெரியுமா? உடலுக்கு உபாதை இல்லாத உணவு நூத்தி இருபது நாடுகளில் நம்ம உணவாகிய இட்லியை தேர்ந்தெடுத்தாங்க. போது சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஆவியில் வந்தது, ஆவியில் வந்த எதையுமே அசால்ட்டாக சாப்பிடலாம், ஒரு உபாதையும் இருக்காது. இட்லியாக இருக்கட்டும், இடியாப்பமா இருக்கட்டும், புட்டா இருக்கட்டும், எல்லாமே அப்படி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் பேசுவாங்க. இது ரொம்ப ஆரோக்கியமான இடம். நல்லா மகிழ்ச்சியாக சிரிச்சுட்டும் போகிறதுக்கு. அதுக்கடுத்து என்னென்ன உணவெல்லாம் சாப்பிடலாம், எப்போ எப்பெல்லாம் சாப்பிடலாம். அதான் பசித்து புசி அப்படின்னு. பசி வந்தால் மட்டும் சாப்பிடணும், டயத்துக்கு சாப்பிடுன்றதுக்காக நம்ம மாட்டுக்கு வாங்கு வாங்கு ஒருத்தர எண்பத்தஞ்சு இட்லி சாப்பிட்டு எந்திரிக்க முடியும். என்ன எந்திரி, நான் ஒரு ஐடியா வேணா சொல்கிறேன். ரெண்டு விரலை விட்டு வாமிட் பண்ணுங்க, ஒரு நாலு இட்லி வெளியே வந்துடும். கொஞ்சம் பிரியாத எந்திரிச்சு சும்மா இருங்க. ரெண்டு விரல் விட இறந்தா தான் ரெண்டு வடை சாப்பிட்டு போயிட்டேன், அப்பயும் ரெண்டு விடு. இப்படி ஆளுக்கு நாங்கள் ரொம்ப சந்தோஷம். இது வந்து இந்த முதல் நகைச்சுவைக்கே இந்த நிகழ்ச்சி ஆர்கனைசரே போறாருன்னா எங்கள் பொழப்பு அடுத்து ஒன்றரை மணி நேரத்துக்கு என்ன ஆக போறோன்றதே எங்களுக்கு எங்களுக்கு ஒரே நெருக்கடி. அதில் அங்கிட்டு அருண் வேற பார்க்குறேன், ம் முதல் ஜோக்கு அவருக்கே இந்த இப்படி ஆயிருக்குன்னா, ஏற்கனவே கேட்ட விஷயமா எங்கள் யூடியூப்ல பார்த்துருந்தா கூட எங்க ஆறுதலுக்காக ஒரு சிரிச்சு. ஏன்னா நாங்கள் வந்த தொலைவுகள் அதிகம், அதுக்காக சொல்றோம். இல்லாட்டி காலில் வந்து எதுக்கு நாங்கள் கதறோம்? இப்போ இந்த பேச்சாளர்களையும் ஒரு அறிமுகம் செஞ்சுருவோம். ஏன்னா ஒரு மனிதனை அழகுபடுத்துவது அதனுடைய பெயர். அதே போல ஒரு ஊருக்கு அழகு திருவண்ணாமலை சொன்னோடனே ஒரு ஒரு உற்சாகம் வருது பார்த்தீங்களா, தீபம் வருது. அது மாதிரி ஒரு பட்டிமன்றத்துக்கு தலைப்பு ரொம்ப அவசியம்.
மதுரை.
புகழேந்தின்னு பேர் வச்சிருப்பேன், கையேந்தி வெளில கையேந்திக்கிட்டு இருப்பான். அதை நம்ம இங்க தோண்ட தேவையில்லை, பார்த்துக்கிறோம். சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பான், அவளுக்கு சாந்தின்னு பேர் வச்சிருப்பான். சாந்தின்னு எப்படி இருக்கணும்? அமைதியா இருக்கணும். மண்டே மண்டே ஆட்டுற முக்கியம் இல்லை, பாயிண்ட் தான் சும்மா வந்தா ஏழு இட்லி சாப்பிட்டோம், ஏதாவது பேசணும், கரெக்டாக இருக்கணும். ஆனால் எல்லாரும் நல்லா உபசரித்து அன்பா ஒவ்வொரு ஆளும் தனித்தனி ஹோட்டல் அனுப்பிச்சு விட்டேன். ஏன்னா அன்னைக்கு அவ்வளவு நெருக்கடி. நான்லாம் ரிசப்ஷன்லேயே மூணு நிமிஷம் ரிசப்ஷன்லேயே நின்று டீயை குடிச்சிட்டு வந்திருக்கிறேன். ரொம்ப அழகாக நீங்கள் இந்த நிகழ்வு வந்து பொழுதுபோக்குவதற்கான நிகழ்ச்சியாக தயவு செய்து நினைக்க வேண்டாம். இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க பொழுது ஆக்குவதற்கான நிகழ்ச்சி. என்ன காரணம்னா, நீங்க மனசு விட்டு மகிழ்ச்சியா இருக்கும்போது உடம்புல உள்ள ஆறு லட்சம் நரம்பு வேலை செய்யுது. யாரும் நம்புற மாதிரி தெரியல. ஆமா, நீ உட்காந்து என்னன்னாக்கும் பெரிய விஞ்ஞானி வந்தா குருவி ஜோக்கு சொல்லிட்டு பேசாம போடா. ஆறு லட்சம் நரம்புன்னு பெரிய கணக்கு எடுத்தேன். பெரியவங்க சொல்றது சொல்றோம் ஆறு லட்சம். ஏன்னா படபடன்னு கோவப்படுறவனுக்கு நினைவுள்ள விஷயம் கூட மறந்து போயிடும். அதே நேரத்தில் கலகலன்னு சிரிப்புறவனுக்கு மறந்து போன விஷயம் கூட ஞாபகத்துக்கு வரும். என்ன அவர் வாட்டுக்கு மறந்து போய்கிட்டு இருக்கார். எவ்வளவு ஒரு நிகழ்ச்சி நடக்குது, எப்படி பேசிக்கிட்டு இருக்கான் அவரு, இதைத்தானே எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு வழியை விடுங்கன்னு உள்ள பூந்து போய்கிட்டு இருக்கார். இருக்கட்டும். அப்ப சிறுதானிய உணவுகளும் ஆரோக்கியமும் அதிகம் இருப்பது எங்க கிராமத்தில தான் என்று பேசுவதற்கு சட்டை அயன் பண்ணி நீட்டா வந்துட்டாங்க. ஆனா மனசுல என்ன நடக்கும், இந்த பாயிண்ட சொல்லி எப்படி தப்பிச்சு நான். உண்மையிலேயே ஒவ்வொரு பேச்சாளருக்கும் ஒரு ஒரு மேடையும் பிரசவம் மாதிரி சார். ஏன்னா நல்ல ஜோக்கா இருக்கணும், யாரும் ஜெயிக்க மாட்டாங்க. சூப்பரா கலகலன்னு போய் சாப்பாடு ரெடி எல்லாம் சாப்பிட போங்க அப்படின்னு ஒரு கும்பல் கிளம்பி. அதனால சொல்றேன், அந்த நிகழ்ச்சி முடிக்கும் தட்டிக்கும் நடிகர் திலகம் சொல்லுவார் பாத்தீங்களா, ஒவ்வொரு மேடையும் ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு நாளும் நீங்க நிகழ்ச்சிக்கு போகும்போது உங்களுக்கு யூரின் வரணும், மோஷன் வரணும். அந்த பயம் இருக்க இருக்க தான் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி இப்ப நாலு பேரும் பயந்துக்கிட்டு தான் இருக்காங்க. கிராமத்தில் தான் ஆரோக்கியமும் சிறுதானியம் மட்டும் இல்லை எல்லா விஷயங்களும் சிறப்பாக இருப்பது அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு நல்ல ஒரு கல்லூரியில் பேராசிரியராக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் மாலத்தீவில் போய் பிஹெச்டி முனைவர் பட்டத்தை பெற்று, அது மட்டும் இல்லாமல் நல்ல தமிழில் நல்ல நகைச்சுவை, நல்ல படிப்பு இதெல்லாம் சேகரித்து உங்களுக்கு தகவலாக கொடுக்க வந்திருக்கக்கூடிய பேராசிரியர் அபு அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து அவரை பாராட்டி. பார்த்தீங்களா, அபுன்னு குபுன்னு வந்துட்டாங்க பார்த்தீங்களா. உலகத்தில் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு எழுத்துல ஒரு பேர் பெருத்த அமைஞ்சது. என் பேர்லாம் முழு பேர் முத்து இருள பாண்டி. அட்டெண்டன்ஸ் எடுத்து அவர் போயிடுவார். அப்படி இருக்கும் என் பேர். திருப்பி எல்லாம் படிப்பாங்க, ஏன்னா பாதி தான் பேர் இருக்கும் கிட்ட எழுதி அந்த அளவுக்கு அபுன்னு இதுதான் பேர் இப்படி இருக்குன்னு சார். குட்டி குட்டியா அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் நம்மளுக்கு பேர் எப்படி வச்சிருக்கோம். என் கூட போன படித்த பொண்ணு டியூஷன் அனுப்ப மாட்டார் அவங்க அப்பா, ஹோம்ஒர்க்குக்கு அனுப்ப மாட்டார், குரூப் ஸ்டடிக்கு அனுப்ப மாட்டார். பேர் மட்டும் அனுப்புறியா, நீ எங்க அனுப்புறியா, அனுப்புறியா நீ அப்படின்னு அனுப்புறியான்னு வச்சிருக்க. எதுக்குமே வரமாட்டான். ஸ்கூல் வந்து ஸ்போர்ட்ஸு, எக்ஸ்ட்ரா கரிக்குலர், கல்ச்சுரல் எதுக்கு வரமாட்டான். பேர் மட்டும் வந்தானா, நீ எங்க வந்தானா வராட்டி எங்களுக்கு தான் இப்படியே தான் நாங்கள் போவோம். அபு அழகான பேர். அதுக்கடுத்து நிறையா மேடைகளில் இந்த இளம் வயதிலேயே வழக்கறிஞராக இருந்து கொண்டு, அது மட்டும் இல்லாமல் நிறையா கல்வி குட்டி குட்டியாக இந்த விஷயங்களை கற்றுக்கொண்டு இப்போ கூட சக்தி கல்யாண மாலை பட்டிமன்றத்தில் பேசியிருக்கிறார். இப்படி வளர்ந்து வரக்கூடிய இளம் பேச்சாளர் வழக்கறிஞர் விருத்தாச்சலத்தைச் சேர்ந்த அருண் அவர்களுக்கு கரகோஷம். பொதுவாக வாக்குவாதம் நடத்துறதை விட கலந்துரையாடல் தான் அழகானது. இது ஒரு கலந்துரையாடல் தான். பேசுகிற முறையில் சின்ன சின்ன விஷயம். ஒருத்தர் மாடு அப்படின்னா கோவப்படுவாங்க, அதே ஆள் அங்கே பசு போலங்க ரெண்டு டீ வாங்கி கொடுப்பாங்க. ரெண்டு வித்தியாசம் இருக்கு. வார்த்தை துன்பம் அப்படின்றது மட்டும் தமிழ்ல நாற்பத்தி ரெண்டு அர்த்தம் இருக்கு. அப்படின்னா நம்மளால எவ்வளவு துன்பப்பட்டிருக்கான் பார்த்தோம். அது மாதிரி ரொம்ப முறையாக, அதை விட ஒரு பட்டிமன்றம் எது வெற்றியானது அப்படின்னா, வந்து இந்த மக்கள் கடைசி வரைக்கும் யாரும் எந்திரிச்சு போகாம முழுமையாக உட்கார்ந்து ரசிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதான் பட்டிமன்றத்தை வெற்றி. எனக்கு தெரிஞ்சு எவ்வளவு மக்கள் வந்தீங்களோ அத்தனை பேரும் கடைசி வரைக்கும் உட்கார்ந்துருக்கிறதே எங்களுக்கு நீங்கள் கொடுக்குற மிகப்பெரிய ஆதரவு. முதல்ல பெரிய நன்றி சொல்லிக்கிறோம். கிராமத்துக்கு நிறையா சொன்னாங்க. எங்கள் தாத்தாவே சாப்பிடும்போது சொல்லுவாங்க, ஏய் முத்து, எண்ணெயை குறைச்சிக்க, சாப்பாடு ஆயில் குறைச்சிக்க, ஏன்னா உன் சாப்பாடு எந்த அளவுக்கு ஆயில் அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு உன் ஆயில் கம்மியாக போயிடும். இந்த ஆவி, இந்த மனுஷ ஆவி பூமியில் ரொம்ப நாளைக்கு இருக்கணும்னா ஆவியில் வந்ததை சாப்பிடு. இட்லி, புட்டு, இடியாப்பம் பிரச்சனையே இருக்காது சொன்னாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி பத்து பேராசிரியர்கள் செஞ்சு சொல்லி கொடுத்து புரிய வைக்காத ஒரு பெரிய ஒரு அனுபவசாலி அழகாக சொல்லிடுறாங்க. அதுதான். ஆனாலும் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மூட நம்பிக்கை ரொம்ப இருக்கும் சார். நானே சின்ன பிள்ளை செவன்த் எயித்து படிக்கும் போது அந்த தினம் காலண்டரில் ராசி பலன் பார்த்துட்டு போகிறது. சிலர் ரெகுலராக பார்த்து துலாம் ராசி யோகம் அடிக்கும், சாயந்தரம் லாரி அடிச்சு போட்டு போயிடும். அவனுக்கு எப்படி? ஏன்னா லாரியில யோகம்னு போட்டிருக்கும், இதெல்லாம் ஒன்று தான் போட்டிருக்கும். அது மாதிரி இப்படியே இருந்தீங்களே சார் அப்படின்னு சொல்லி மூட நம்பிக்கை நிறையா இருக்கு. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை, ஓடிக்கிட்டு இயங்கிக்கிட்டே இருப்போம், பரபரப்பாக இருப்போம். இன்னைக்கு எல்லாம் இங்கே உட்காந்துருக்குங்க. காலைல எட்டு மணிக்கு என்னென்ன வேகத்தில் இருப்பீங்க நாளைக்கு சொல்ல முடியுமா? பரபரப்பாக இருப்பாங்க. சொன்னா வீடை பூட்டிட்டு அவசரத்தில் போகிறோம்னு சொல்லி சாவியை தொங்கிட்டு பூட்டை பைக் ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. யார் சார் தெரியாம ஏன்னா என்னங்க சும்மா இருந்துங்க. ஏன்னா எப்படி உங்களுக்கு தைரியம் வச்சு இத்தனை ஒரு மத்தியில் நீங்கள் சிரிக்கிறதுக்கு? கூட்டு ஜோக்கு சிரிக்கிறேன் சார். ஆ நான் கூட லாக் பண்ணிடுவான்னு நினைச்சேன். சொல்லலாம் வீடை பூட்டிட்டு ஒரு இழு இழுத்து பார்ப்பாங்க. மூணு பேர் வீட்டில் உள்ள சின்ன பிள்ளை தொங்குவாங்க, என்ன பிடிக்குமா? சிலர் போயிட்டு அந்த தெரு ஓரத்தில் எட்டி பார்ப்பாங்க. ஆறு ஒரு மணி நேரமா யாரும் வந்து பார்க்குறாங்களா திறக்கிறாங்க, அதுக்கு அங்கேயே இருந்துக்கலாம்ல. சில வீடை பூட்டிட்டு உள்ள இருந்துகிட்டே பார்ப்பாங்க சார், யார் வர்றாங்களான்னு. சார் பாருங்க என்னென்ன தெரியாம சிரிச்சுட்டு பரவாயில்ல. என்ன இவ்வளவு சோகமா ஒரு பட்டிமன்றத்தில் ஏதோ கேத வீட்டுல இருந்து போன மாதிரி போறாரு. அது முதல் இவ்வளவு நேரம் அங்கதான் உட்காந்தாரா? ரெண்டு மணி நேரம் ஆமாங்க, ஒரு ஒரு அசைவு இல்லாம உட்காந்துருக்காரு. ஆ வாத்தியார் ஜோக்கா போட்டு பாடுற இன்னைக்கு ஏன்டா உன்னை விட வாத்தியார் நான் பார்த்த உண்டா? அசைவே முடியலையே. ஆ ஒன்றும் இல்லை சார், கிராமத்து நகரத்தை ஒத்த வார்த்தையை சொல்லி முடிச்சலாம் சார். நீங்க ஊரை எந்திரிச்சு போகலாம். வாணே இல்லை நம்பி நம்பி ஒன்று அவுட் கோயினா ஒன்று இன்கமிங். அவர் ரசிக்க வரல, ரொம்ப நேரம் கால் எடுத்துட்டு உங்க உட்காந்துருக்காரு சார். கிராமம் நகரம் என்ன சார் வித்தியாசம்? ஒருத்தர் நாயா அலைஞ்சா கிராமம், ஒரு நாயோடே அலைஞ்சா நகரம். சும்மா இல்லை பஞ்சு நாங்களும் வச்சிருக்கோம், பட் இடம் பார்த்து போடணும். இருக்கு பார்த்தீங்களா? இன்னொன்று சொல்லப்போனால் நான் சொன்ன மாதிரி எங்கள் அப்பா ஆஸ்பத்திரியே போனதுன்னு சொல்றது கெமிக்கல் ஐட்டமே யூஸ் பண்ண மாட்டார் சார். நீங்கள் சாம்பு யூஸ் பண்ணுறீங்களா தாய்க்குளம்? எங்கள் அப்பத்தா வந்து கம்மாயில் ஊரணியில் குளிக்கும். அந்த கம்மாயில் திரண்டு நிற்கிற அந்த மண் வந்து கரம்பு மண்ணுன்னு சொல்லுவாங்க, கருப்பா. அதுதான் சாம்பே. அவங்க சாம்பு சேர்க்கா தடவுனாங்கன்னா அப்படி முணு முணு முணுன்னு மின்னு பார்த்தீங்களா? அப்படி அந்த கரம்ப மண்ணை யூஸ் பண்ணனால தான் எங்கள் அப்பத்தாவே ஒரு ஆறு அஞ்சு அடி தான் இருக்கும், நாலு அடி இருக்கும். கூந்தல் அவுத்துட்டா நெழு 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 தரையில வந்து ஒரு பொத்துன்னு எங்கள் அப்பச்சி மிரண்டுவார். அவர் பின்னாடி தூக்கிட்டே போறேன், கீழே விழுந்துட்டே வந்துமா அப்படி தூக்கிட்டே வா அப்படி. அவ்வளோ கூந்தல். அன்னைக்கு கூந்தல் அவுத்துட்டா தரையில வந்து விழுந்துச்சு. இன்னைக்கு அன்னலட்சுமி விழுது, தனியா விழுது தப்புன்னு. என்னம்மா நானூத்தி முறைக்கு அப்படி தாசா வருது. நானும் எத்தனையோ கேர்பன் டைட் பண்றேன், இந்த பூக்கள் இழுத்து இழுத்துட்டு போகுது. ஏன்னா கூந்தல் வந்து இரநூத்தி ரூபாய்க்கு வச்சு பூவை நானூத்தி ரூபாய்க்கு வச்சா அந்த கிலோ தானே விழுது. அன்னைக்கு போய் எப்படி இருக்கு எங்க காணாமல் விருதுநகர் போய் தேடி இருக்கேன். ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு குழப்பம் இருக்குதான் சார். நம்ம என்னத்தை கேட்போம் சொல்லி மாற முடியுமா? இதான் சார். அதாவது கிராமத்துல நெல்லை நட்டான், நகரத்துல கல்ல நட்டான். ஆறு ஏக்கர் நாங்கெல்லாம் போட்டு அவ்வளவு மூலிகை செடி உள்ளே இருக்கு சார். ஒன்று ஒன்றுக்கு கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன். பொன்னாங்கண்ணி கீரை இன்னைக்குள்ள தயவுசெய்து இந்த பெ பெற்றோர்கள் தாய் குலம்லாம் நான் வச்சுக்கணும். உங்க குழந்தைகளுக்கெல்லாம் வாரத்தில் இரண்டு முறை பொன்னாங்கண்ணி கீரை கொடுங்க. பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டால் பகலில் பகலில் நட்சத்திரத்தை பார்க்கலாம் வானத்தில், அந்த அளவுக்கு கண் கூர்மை. ஆனா அன்னைக்கு பாருங்க, ஒன்னாம் கிளாஸ் படிக்கிற மூணு கிலோ சோடா பொடியை போட்டு இழுத்துக்கிட்டு உட்காந்துருக்கு, கழுத்து இப்படி போகுது. தேவையா நம்மளுக்கு? எல்லாம் போன். எது தொடர்ச்சியா முப்பத்தி நிமிஷம் தொடர்ச்சியா போன்ல பேசினா காது சம்பந்தப்பட்ட நோய் வரும், மூளை சம்பந்தப்பட்ட நோய். நண்பர்கிட்ட சொன்னேன், அப்பலாம் அப்பலாம் ரொம்ப நேரம் பேசாத, போன வைடா, கொஞ்சம் கொஞ்சம் பேச வாட்ஸ்அப்ல வாடா. ஆ சொல்லுவா சொல்லு. நாற்பது நிமிஷம் தொடர்ச்சியா பேசும்போது மூளையை பாதிக்கும்டா அப்படின்றேன், சிரிக்கிறான். அது மூளை இருக்கிறதால பாதிக்கும், என்ன எப்படி பாதிக்கும்? அவன்கிட்ட போய் என்னங்க பேச முடியும்? மூளையில அவன்கிட்ட பேசிருக்கீங்க பாரு முக்கால் மணி நேரம், என்ன என்ன செய்ய சொல்றீங்க? ஆச்சரியமா இருக்கு மேடம் சில ஜோக்கெல்லாம். எண்பதுல எண்பது நைன்டிஸ்ல பாத்தீங்கன்னா பெண்கள் மார்க்கெட்டுக்கு போய் பழங்கள் காய்கறி வாங்கினா என்ன அர்த்தம்? சமைக்க போறாங்கன்னு அர்த்தம். இப்ப பழங்கள் காய்கறி வாங்கினா அஞ்சரை மணிக்கெல்லாம் போய் டூ வீலர் எடுத்துட்டு போய் வாங்கிட்டு வருது. சமைக்க போறேன்னு நினைச்சீங்களா? பேசியல் பண்ண வாழைப்பழத்தை பிதிக்கு மூஞ்சில் தடவிட்டு பையன் பயந்து போய் இருள் அடிச்சு உட்காந்துருக்கேன். அம்மா சும்மா ஒன்றும் கேதுரா உட்கார்றா, அம்மா பேசியல் பண்ணிக்கிறேன். பாத்தியா குழந்தைய மிரண்டு உட்கார வச்சிருக்கு சார். இதா சார் ஒரு புது பழக்கம். இவ்வளவு நகைச்சு வச்சிருக்கேன்றீங்க. என்ன வாழ்க்கை இனிமையா போகுதுங்க ஒருத்தன். அப்படியா? எப்படி எப்படி? நானூத்தி இருபது சுகர் சார் சொன்ன. எங்க அப்பா எங்க பாட்டி ஏன் சொன்னேன்னா மருத்துவமனை போகாம இருந்தாங்க சார். அந்த மாதிரி வாழ்க்கைக்கு நம்ம திரும்பணும் சார். பாத்தீங்களா பேரே மாத்திட்டீங்க. உண்மையிலே டாக்டர் போன் தப்பா சொல்ல, ஒரு சில டாக்டர் போயிட்டு ஒரு நோயோட போயிட்டு வரும்போது மூணு நோயோட வரேன். அன்னைக்கு ஆபரேஷன் முடிச்சு கிட்னி எப்படி இருக்கு பாட்டு, இப்ப சும்மா தட்டி பார்க்கறேன், உங்களுக்கு கிட்னி இருக்கான்னு தட்டி பார்க்கறேன், வெளியே வந்துருக்கு. பாத்தீங்களா? என்னைக்கு இந்த அம்மிக்கல் வெளியே போச்சோ அப்பெல்லாம் ஆம்பளைக்கு கிட்னியில கல் வந்துச்சு. பார்த்தா எந்திரிச்சிங்களா? இல்லை என்னடா திடீர்னு ஒரு சவுண்டு வருது பார்க்குறேன். அவர் அலாரம் வச்சு ஒன்பது மணிக்கு மேலதான் தலை ரசிகரா. ஆ பாத்தீங்களா, யோசிச்சு பாத்தீங்களா? இப்படி மம்மி ரிட்டர்ன்ஸ் படம் வந்த மாதிரி மறுபடியும் அம்மி ரிட்டர்ன்ஸ் வீட்டுக்குள்ள கொண்டு வாங்க. பெண்கள் அம்மி அரைச்சு பழங்க. ஜிம்மில் இருக்க பொருள் பூரா நம்ம தாத்தா பாட்டி பயன்படுத்திய பொருள். அம்மி ரொம்ப நேரம் அடிக்கும் போது கை கேட்கும், உலக்கையில் இழுக்கும் போது, சொலகுல புடைக்கும் போது, சொலகுனா ரொம்ப சொலகாம்ல என்ன சொல்றேன் இருக்கேன் அப்படி. சொலகு என்பது முறம், அதுக்கு முறைச்சா எப்படி உரல். அப்ப நீங்க யாரெல்லாம் சிரிப்புக்கு நேரம் ஒதுக்கலையோ கிராமத்துல உட்காந்து சிரிப்பாங்க. பாட்டி தாத்தன் பாட்டி சிரிச்சு பாத்தீங்களா? வாய்ப்பு வசதி இருக்கா சார்? மாத்து உடை இருக்காது, ஒரே வேட்டி தான், பத்து பைசா பாக்கெட்ல இருக்காது. ஆனா அவன மாதிரி மகிழ்ச்சியா இருந்தா எவனும் கிடையாது. கிராமத்துல சிரிச்சாலும் பக்கத்தூர் வரைக்கும் கேட்கும். எப்படி அந்த காலத்துல நாலு அத்து கோடி அதை வாக்குறேன், பஞ்சாயத்து திறந்து வைக்கிறேன், பதினஞ்சு குஞ்சு கோழியோடு செத்துக்கிறேன். குஞ்சு தாக்கோடு சிரிச்ச சிரிப்புலங்க ஏழு எருமை கிடாம ஏழு மணிக்கு விரட்டி போயிட்டாங்க. பூரா ஏழு மலை சிரிச்சுல பூரா புட்டிக்கு ஓடிடும். அன்னைக்கு வசதி இல்லாதப்ப அப்படி சிரிப்பு. இன்னைக்கு பாருங்க, இந்த அண்ணன் வர ரெண்டு கார் ரெண்டு பங்களா வச்சிருக்கு. அவங்க அப்பா சிரிக்கிற தர்மராஜ் இவ்வளவுதான். நானூத்தி ஐம்பது உளுந்த வடை போடுவார். ஆமா, இது டீ டீ சார் வச்சிருவார். எல்லாம் மாறி போகுது. அதனால வகுத்தறிச்சல் பேசுறது. அதனால டாக்டர் குறை சொல்றதுல இப்பெல்லாம் வந்து டாக்டர் போனேன் கேளுங்க, பயங்கர சிரிப்பா இருக்கும். டாக்டர் போறேன், டாக்டர் போனோடனே டாக்டர் வர சொல்லி உட்காருங்க அப்படின்னாரு. உட்காருங்க, புதுன்னு முழிச்சுட்டு லேசா கையை தூக்குங்க, அப்படியே இறக்குங்க, காலை நீட்டுங்க சார், இடிக்கிற உள்ள மடக்குங்க, நாக்கை காட்டுங்க, மூக்கை நீட்டுங்க, முடியை வெட்டுங்க, பல்லை காட்டுங்க, முதுகை காட்டுங்க, சட்டையை கலத்துங்க, பக்கத்தில் வந்து என்ன செய்யுது அப்படின்னாரு. என் பொண்ணுக்கு சடங்கு பத்திரிக்கை கொண்டு வந்தேன், பங்குனி பதிமூணு மறந்துடாம வந்துருங்க. யோ முதல்ல சொல்ல வேண்டியா நீ, நீ முதல்ல கேட்க வேண்டியா நீ, ஏன் மூக்கு நிட்டு நாக்கு நிட்டு நான் தான் கண்டேன். வினோ வினோதமான டாக்டர் நீங்க பார்க்கலாம். அன்னைக்கு ஒரு டாக்டர் வேலூர்ல நடு ரோடுங்க, போர்வே ட்ராக்ல நடு ரோட்ல லாரி கிட்ட நிறுத்திட்டு நடு ரோடு ஆபரேஷன் பண்ணியிருக்காரு. அப்படியே துடியா பேச துடியா துடிக்கிறாங்க. என்ன சார் வெயில் அடிக்குது, இல்லாம ஆபரேஷன் முடியுங்க சார். வெயில போட்டு அறுத்துட்டாருங்க மதுரை. என்னன்னு வந்து கேட்டா இதான் பைபாஸ் ஆபரேஷன் இருக்காரு. ஏன் அதுக்கே எவ்வளவு நேரம் டிராபிக்லாம் கிளீன் பண்ணணும்ல. யோசிச்சு பார்த்தீங்களா சார், ஆச்சரியமா இருக்கு. என் ஃப்ரெண்டு வந்து லேசா லேசா குடல்ல ஒரு சின்ன வலின்னு போயிருக்கேன் சார். குடல்ல வலின்னு போனவனை குப்புறக்க போட்டு முப்பத்தாறு முப்பத்தாறு தையல் சார் இங்க ஆரம்பிச்சது தொட்டை வரைக்கும் குறுக்குவாங்க ஓட்டு கத்தி வர பதம்ல தீட்டி தீட்டிக்கிட்டே செங்கலை தீட்டிக்கிட்டே இருந்திருக்காங்க சார். முப்பத்தாறு முப்பத்தாறு தையல் போட்டுட்டு அவனை பிளாஸ்டிக் சேர் போட்டு உட்கார சொல்லியிருக்காரு. டாக்டர் நான் கூட ஒரு இரநூறு சேர்த்தேன், புது கட்டி வாங்க.
ஒரு வழியா ஆப்ரேஷன் முடிச்சு அவனை பிளாஸ்டிக்கில் உட்கார வச்சு ஒரு செம்பு நிறைய தண்ணி கொடுத்துருக்காரு. டாக்டர் என்ன குடிங்க தம்பி அப்படின்னு. இப்போ தானே ஆப்ரேஷன் முடிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டுமே. இல்லை குடிங்க தம்பி. எதுக்கு டாக்டர்? எங்கேயாவது ஒழுகுதான்னு பார்ப்போம் அப்படின்னு. சண்டை உடச்சு ஓடிக்கிறேன் சார். ஆ அப்புறம் இனிமேல் நீ சரியாக கவனமாக இருக்கணும் தம்பி. ம் யூரின் போகும்போது எரியுதா அப்படின்னு இருக்கா. நான் பொருத்தி பார்க்கல டாக்டர். ஓ போய் அவங்களை எழுந்திரிச்சு போய். எதுக்கு இதெல்லாம் நீங்கள் சிரிக்கலாம், சிரிக்கிறக்கான்னு சொல்கிறேன், சிரிக்கிறக்கா சொல்கிறேன். எல்லாமே வினோதமாக இருக்கு மேடம். கிராமத்தில் வாக்கிங் போனான்னு எவனா ஒருத்தன் பார்த்துருக்கீங்களா? வாக்கிங் கிடையாது. அவன் தினம் வயலுக்கு போகிறதுக்கு ஏழு கிலோமீட்டர், கரசக்காட்டுக்கு அஞ்சு கிலோமீட்டர். வாக்கிங்கே தேவையில்லை சார். ஆனால் இன்னைக்கு பாருங்க, அவன் எப்போ அறிவு வளர்க்குறான், தொப்பை வளர்க்குறான். அவன் பெட்ரூம்ல கிடக்க வகுறு நடுகாலில் வந்து கிடக்கு. காலைல கூட்டுறமா, எங்க என்னங்க உருண்டையா கிடக்கு, என் வகுறு அங்கிட்டு கொஞ்சம் உருட்டி விடு அப்படின்னு மட்டக்கலாக்க படுத்து கிடக்கான். பக்குரு இந்த பக்கம் சின்ன பிள்ளை ஓடி சறுக்கு விளையாட்டு விளையாடுறாங்க மலை மாதிரி சின்ன குன்று நினைச்சு அவன் பாட்டு ஹே ஹேன்னு விளையாடுறான். கடைசி போய் கிணறு நினைச்சு தொப்புல விழுந்து அவனை தூக்கி கைத்தை கட்டி சூ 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 டாக்டர் போக முடியுதா? டாக்டர் என்ன சொல்றாரு? தம்பி உங்களோட தொப்பை விழுந்துருச்சு, எடுத்து ஓரமாக போடுங்க. யோ தொப்புன்னா தொப்புன்னு கீழே விழுந்து சொன்னேன். யோ நீ தொப்பையை கரைக்கணுமியா? ஆத்துலையா குளத்துலையா டாக்டர்? ஜென்மத்துக்கு உனக்கு தொப்பை குறைய வாய்ப்பு இல்லை. நான் சொல்ற புரியுதா? நீங்க வெறுவத்தில் ஓடணும் தம்பி. யார் வத்துல டாக்டர்? வாயா பக்கத்தில் வாக்கிங் என்ன தெரியுமா? டெய்லி காலையில நீ வாக்கிங் போகணும். நடந்தேவா டாக்டர்? அப்புறம் டீ ஸ்கூட்டியா போய் வாக்கிங். என்ன காரணம்? கிராமத்து மக்களை புரிய வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் அன்பு இருக்கு, பாசம் இருக்கும், நேசம் எல்லாமே நல்லா இருக்கும். இந்த ஒரு விஷயம் தான் சார், இதுதான் சார், வேற ஒன்றும் இல்லை. இன்னும் இவங்க சொன்னாங்களா, அதுக்காக அதுக்காக நகரத்தில் வந்து ஒன்றுமே இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. இப்போ நான் ஒரு ரெண்டு மூணு ஹோட்டல் தங்கியிருந்தேன். இந்த பெரிய பெரிய ஹோட்டலில், திருச்சியில் கூட இருக்கு ரெண்டு ஹோட்டல் தங்கினப்ப காலை அந்த பிரேக்ஃபாஸ்ட் உணவில் கம்மங்கூழ் கேப்பக்கூழ் வச்சு சின்ன மிளகா வச்சு வரகு மிளகா வச்சு துவையல் வச்சுருக்காங்க சார். மெய் சிலிர்த்து போயிட்டேன். அப்போ இப்போ விழிப்புணர்வு திரும்பிடுச்சு, உலகத்திலே கோடீஸ்வரர் யாருன்றது புரிஞ்சுக்கிருச்சு. பணம் வச்சிருக்கணும் பார்த்து ஒரு டயத்தில் பொறாப்பட்டேன். ஐயோ அவன் என்ன பிரிச்சுட்டு போகிறான், அப்படி பங்களா வச்சுருக்காங்க வச்சிருக்காங்க. பணம் வச்சிருக்கணும் பார்த்து ஒரு காலத்தில் பொறாப்பட்டேன் சார். இப்போ ஆரோக்கியமாக இருக்கணும் பார்த்து பொறாப்பட்டேன். சுகரே இல்லையா உங்களுக்கு? பரவாயில்ல பரவாயில்ல, சுகரே இல்லை பாருங்க, செக் பண்ண இருக்கும்னே. ஏன்னா அவனுக்கு ஒரு சோட்டி சேர்க்குறது இல்லைண்ணே, அதெல்லாம் இல்லைண்ணே, அப்படித்தான்ப்பா சொன்னாங்க. அவெல்லாம் ரொம்ப இழுத்துருச்சுன்னா கையால் நேற்று பெரிய கடவுள் சொல்லு நல்லா பாருங்க. இப்ப வயசு என்னது? நாற்பத்தி நாற்பத்தி மூணு இருக்குமே, கண்டிப்பா இருக்கும். குறைஞ்ச நூத்தி இருபதாவது இருக்கும். அவனுக்கு என்னென்ன வரணும். நீங்க சொந்தக்காரங்களை எதுக்கு இந்த கிராமத்துல பாருங்க, கிராமத்துல வந்து டாக்டர் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஐசோல படுத்து கிடப்பாங்க. என் மருமை இந்த முதல்ல நீ வைய வையா, எதுக்கு இருபது ரூபாய்க்கு ஆப்பிள் வாங்கிட்டு வந்து எட்டு லட்ச ரூபாய்க்கு நோயை கொண்டு கொண்டு போயிடுவாங்க. அல்ல ஆப்பிள கொண்டு கேரிப்பையில கொண்டு போயிடுவாங்க. பார்க்கணும், பக்கத்தில் உட்கார. என்ன முருகேசா எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் மாமா, நல்லா இருக்கேன். நான் ஆஸ்பத்திரியில் வரும்போது ஒரு டெட் பாடி ஒன்று அழுதுகிட்டே தூக்கிட்டு போனா நீ தான் நினைச்ச மாப்பிள்ள. பரவாயில்ல பரவாயில்ல சார், இன்னும் ரெண்டு நாள் இழுக்கும் பாடி இருக்கு, ஸ்ட்ரென்த் இருக்கு. பதறி போய் தூக்கி இல்லைம்மா டாக்டர் பொழைச்சிக்கணும்னு சொன்னாரு. அதெல்லாம் நம்பாத. அப்படித்தானே ஆறுமுகம் பையனை சொன்னாங்க. நேற்று அடக்க மாட்டாங்க நாலு மணிக்கு. இப்படி பேசலாமா சார்? இதுக்கு தான் அவங்க ஏரியாவில் அவங்க ஒதுக்குங்க. ஆனால் நாங்கள் இப்போ ஏ இன்னும் பாருங்க, சில மார்க்கெட்டில் சில ஷாப்பிங் மாலில் முளைக்கட்டிய பயிர் இருக்கு, ஒவ்வொன்றும் பொடி இருக்கு. ஏன்னா கருஞ்சீரக பொடி, ஏன்னா நீங்கள் அரைச்சி பொடி கொண்டு வர கஷ்டம்னு சொல்லி நகரத்தில் இன்னும் எளிமையாக்கிட்டாங்க. ஆவாரம் பூ பொடி இருக்கு, எல்லா வேணும் நவீனப்படுத்தி கொண்டு வந்திருக்கோம். அதுக்காக நாங்கள் அதெல்லாம் மறந்துட்டோம்னு அர்த்தம் கிடையாது சார். நீங்கள் சோம்பேறி திறப்பட்டு இடித்து பொடியாக்குறதெல்லாம் நாங்களே கொண்டு வந்துட்டோம். எல்லாமே அழகா எளிமைப்படுத்தி கொடுத்துருக்கோம். கேப்பக்கூழ், கேப்ப களி செய்யறது, கேப்பக்கூழ் மாவே களிக்கூழ்னே வச்சிருக்காங்க. அதனால இங்கேயும் இருக்கு, இல்லாமல் இல்லை. ஆனால் எந்த இடத்துல இவங்க இதில் ஜெயிக்குதுன்னா ரெண்டு மூணு விஷயம் தான். நம்மாழ்வார்ட்ட ஒரு தடவை கேட்டிருக்காங்க, விவசாய சம்மந்தப்பட்டு எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா மண்ணு தான். மண்ணா என்ன ஒண்ணுமே புரியல. ஆமாம் சார், இப்போ நீங்கள் ஒரு பாலித்தீன் பையை போட்டாலோ எதை போட்டாலுமே மக்க செய்யக்கூடியது எது இந்த மண். ஆனால் விதையை போட்டால் மட்டும் முளைக்க செய்து பார்த்தீங்களா? அதனால தான் சார் எனக்கு அந்த மண்ணை ரொம்ப பிடிக்கும்.
மேலும் இயற்கை உணவுகள் குறித்து சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு தமிழ்நாடு விவசாயி யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே.